படைவரிசையில் இருந்த அவ்வளவு பேரும் பெரியாரின் அரசியலைத்தான் பேசினார்கள். ஆனால் அன்றைக்கே குறிவைக்கப்பட்டவர் கலைஞர் ஒருவர் தான். தாக்குதலுக்குள்ளானவர் கலைஞர் தான். பாண்டிச்சேரியிலும் அவரை தாக்கி படுகொலை செய்ய முயற்சித்தார்கள். தப்பி பிழைத்தார். பெரியார் தன் மடியில் கிடத்தி அவருக்கு மருந்து பூசினார் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். புதுச்சேரியிலே பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு திரும்புகிற போது இந்த கழகத்திலேயே குறிவைத்து தாக்கப்பட்டவர் கலைஞர். அதே போல சென்னையில் கோட்டூர்புரத்திலே அடித்து கூவத்திலே தூக்கி போட்டார்கள் என்றெல்லாம் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்கூட்ட மேடைகளில் கேட்டிருக்கிறோம், அவருடைய வரலாற்றில் படித்திருக்கிறோம். அன்றைக்கு அண்ணாவுடைய அரசியலைத்தான், பெரியாருடைய அரசியலைத்தான் கலைஞர் பேசினார். ஆனால் கலைஞர் தாக்கப்பட்டார், குறிவைக்கப்பட்டார். அதற்கு என்ன காரணம்? கலைஞரிடத்தில் இருந்த அதிதீவிரமான போர்க்குணம்தான். இந்த நபர் வளர்ந்தால், வளர்ச்சி அடைந்தால் அரசியலில் இவரை வீழ்த்த முடியாத நிலைக்கு போய்விடுவார் என்பதை உணர்ந்தவர்கள்தான் அப்போதே அவரை தீர்த்து கட்ட முயற்சித்தார்கள். அரசியல் பகைதான் என்றாலும் கூட அவரை குறிவைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வேகம் இருந்தது. அந்த வேகம் எங்கிருந்து வரும் என்றால் உள்ளுக்குள் அணையாமல் கனன்று கொண்டிருக்கிற போர்க்குணம் என்பது இருந்தால்தான் வரும். அத்தகைய ஒரு போராளியாக கலைஞர் அவர்கள் தனது பொது வாழ்க்கையின் தொடக்க காலத்திலேயே, பெரியார், அண்ணா போன்றவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே, அவர்களின் முன்னிலையிலேயே அவர் அரசியல் களத்திலே குறிப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கான இடத்தை பிடித்தார், தக்க வைத்தார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்ற போது அவருக்கு எத்தகைய எதிர்ப்புகள் இருந்திருக்கும், விமர்சனங்கள் இருந்திருக்கும். இதையெல்லாம் நாம் மீண்டும் ஒரு முறை பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் மீண்டும் கலைஞர் தேவைப்படுகிறார். தமிழக அரசியலில் இன்றைக்கும் அவர்தான் குறி. தளபதி அவர்களை குறிவைத்து விமர்சிக்கிறார்கள் என்பதை விட முத்தமிழறிஞர் கலைஞரை குறிவைத்து தான் இங்கே எல்லாம் நடக்கிறது, அனைத்தும் நடக்கிறது. தமிழ்நாட்டின் அரசியலில் கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் மிக முக்கியமான ஒரு அரசியல். கருணாநிதி எதிர்ப்பு என்பதை விட கருணாநிதிக்கு எதிரான வெறுப்பு என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக கட்டமைக்கப்பட்டது. கலைஞர் என்று சொல்ல அவர்களுக்கு நா கூசு. மேடைக்கு மேடை, பல்லாயிரக்கணக்கான மேடைகளில் அவரை கடுமையாக விமர்சித்தார்கள், வெறுப்பை கக்கினார்கள். திருட்டு ரயில் ஏறி வந்தவர், ஊழலுக்கு அவர்தான் மூலம், குடும்ப அரசியலை அறிமுகப்படுத்தினார். இப்படி எண்ணற்ற பல விமர்சனங்கள், அவதூறுகள். எம்ஜிஆர் முன்வைத்த அரசியல் எது என்று கேட்டால் கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் முதலிலே வரிசைப்படுத்துகிற போது எழுத வேண்டியிருக்கும். வேற என்ன கொள்கைகளை பேசினார் என்பதெல்லாம் பின்னால் தான் வரும்.